நேர்ல பார்த்தா செருப்புலயே அடிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். உங்களை கேட்டாங்களா, இஷ்டத்துக்கு கொண்டு பரப்பி விட்டு இப்ப நீங்க என்னமோ வாரிசு படத்துக்கு வந்து விஜய் வந்து நூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கினாருன்னு ஒரு பொருளை விட்டீங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா படமே அவர் வசூல் பண்ணல, படமே ரொம்ப வசூலே கம்மி, விஜய்க்கு சம்பளமே வெறும் நாற்பது கோடி தான் அப்படின்ட்டு ஐடி ரைடு நடந்தப்ப அந்த படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜே வந்து சொல்லிட்டாரு. இதுக்கு மேல உங்களை எவன் செருப்பால் அடிக்கணும்? நீங்க ஒரு பொய் பீலா இவனுங்களை ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு ஒரு நடிகரை வந்து அப்படி தூக்கி பிடிச்சி இவர் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லணும். அதுதான் உங்களோட ஆசை. அதே மாதிரிதான் வசூலும். ஒரு படம் எந்த அளவுக்கு வசூல் ஆகுதுன்னு கூட தெரியாம தற்கூரிங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருவானுங்க போல, இந்த படம் நானூறு கோடி, இந்த படம் ஐநூறு கோடின்னு. இவனுக்கு வரிசை எல்லா படத்துக்கும் பாத்தீங்கன்னா விஜய் படத்துக்குலாம் பாத்தீங்கன்னா வசூல் வந்து தாறுமாறா போட்டு அடிச்சு விடுறானுங்க. ஆனா அந்த தயாரிப்பாளர் வந்து அந்த லாபத்தை போட்டு விட்டு வீட்டுல படுத்துருக்கிறது யாருக்கு தெரியும்? கேட்டா எங்களுக்கு அந்த நிறுவனத்தோட தொடர்பு இருக்குது, லைக்காவோட எங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்குது, அவங்க அவங்க கிட்ட தான் எனக்கு நியூஸ் வந்துச்சு அப்படி இப்படின்னு ஒரு பொருளை கிளப்புறது. உங்களுக்கு எல்லாம் வேற எங்கெங்க தொடர்பு வந்துச்சுன்னு தெரியல. வந்து கேட்டா இங்க தொடர்பு வந்துச்சு, ஜப்பான்ல இருந்து நியூஸ் வந்துச்சு, சிங்கப்பூர்ல இருந்து நியூஸ் வந்துச்சு, எங்களுக்கு வந்து அங்க ஆள் இருக்கிறாங்க, அமெரிக்காவில இருந்து எங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க, அங்க இருந்து நியூஸ் அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு இத்து போன யூடியூப் சேனல் வச்சுக்கிற நீ, உனக்கு வந்து வந்து ஜப்பான், அமெரிக்கா, துபாய் எல்லா இடத்துலயும் ஆள் வச்சு நீ வேலை வாங்குற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா? இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது பரதேசி பசங்க. இனிமே அஜித் குமாரை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா செருப்பு தானே வரும். பரதேசி.